இறைவா, கட்டி கணவனை பிரிந்தேன். நான் பத்து மாதம் பெற்றது மகனை பிரிந்த பாய் உலகில் வாழ வேண்டுமா? நான் இறப்பதை விட இறப்பதே மேல் ஆண்டவா. இப்போது என்னை உயிரிட்டுகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ள ஆண்டவா.
ஏமா என்னத்துக்கும்மா அந்த மலை மலை ஏறி சாக போற?
ஐயா, இந்த பாய் எதற்கு ஐயா காப்பாத்துனீங்க? இந்த உலகில் வாழப்பதற்கு கிடையாது.
உன் மனச
இந்த பாவி நான் சாகப்பதலாச்சு ஐயா.
உன் மனசுல என்னம்மா குறை?
கட்டிய கணவனை பிரிந்து நான் பத்து மாதம் பெற்ற மகனை பிரிந்து பாய் உலகில் வாழ வேண்டுமா? நான் இருப்பதை விட இறப்பதே மேல ஐயா.
மகன் இல்ல குறையா, அதனால தான் சாக போறியா?
ஆமா ஐயா. ஆமாங்க.
ஏமா நீ ஏன் சாக போற? நீங்க வாழ பிறந்தவங்க.
என்ன ஐயா சொல்றீங்க?
உன்னுடைய மகன் உயிரோட தான் இருக்கிறான்.
எங்க இருக்கா ஐயா? எங்க இருக்கா? என் மகன் எங்க இருக்கா?
ஐயோ அம்மா மாரியாத்தா, நான் உன்னை எவ்வளோம்மா நான் லோல படுத்தியம்மா? சூத்து கட்டு மாரியாத்தா, உயிரா தான் இருக்கிறேன்னு இதுக்குள்ள என்ன லோல பட வைக்கிறாங்களே. ஏம்மா உன்னுடைய மகன் இருக்கிற இடத்த நான் காட்டுறேன், என் பின்னாடியே வா.
அப்படியா? வாங்க ஐயா.
ஓடியா ஓடியா.
கற்பகம், என் தாயை தேட வேண்டும் என்று ஆர்வத்தோடு ஓடி வரேன்.
என்னங்க
எங்கன்னா உன் உடம்பு சுறுசுறுப்பு இருக்கா?
என்னங்க உங்க கூட நான் வரல, நான் இங்கேயே உக்காந்து இருக்கிறேன். நீங்க போயிட்டு அத்தையும் மாமாவை கண்டுபிடிச்சி இங்க இட்டுன்னு வாங்க. மூணு நாலு பேர் சேர்ந்து அரண்மனைக்கு போகலாம்.
நான் இல்லை தாயே
உன்னால் நடக்க முடியவில்லை.
நடக்க முடியலங்க, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுங்க எனக்கு.
சரி, நான் தூக்கி போறவா?
என்னது தூக்கின்னு போய் கேன்சல் போட்டுறதுக்கா?
ஐயோ, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் தங்கம்.
ஐயோ
ஐயோ ஐயோ,
ஆமா, நான் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
என்னமோ மாமா தந்தை கொஞ்சிறாங்க அப்படியா?
கொஞ்சிரியாடாப்பா.
என்ன யாரோ வராங்கன்னு யாரும் தெரியலையே.
ஆ, யாருன்னு தெரியலையே.
சரிகார தெய்வமே, என்னை ஏன் தான் வச்சுங்கறியோ?
ஏண்டாப்பா
யாரா இருக்கா நாலு வருது, எனக்கு எப்போ வரப்போதோ? அது என்னமோ என் ஓலையை கொண்டு மிளகா பையனை போட்டுக்கிறான். அந்த யமன் பிடிக்க வர சொல்ல நெடி தாங்க முடியாத விட்டுட்டு போடுறான் பாரு. மனுஷனா பிறந்தா எதுக்கு வாழணும்? நான் யார சொல்றான் பாரு, செத்துறான்றான் பாரு. யாருப்பா?
அப்பா, நான் தெரியவில்லை உனக்கு.
ஆ அடே ஆனந்தா, ஏன்பா அழுதுன்னு இருக்கிற?
ஆமா அப்பா, உங்களுடன் பிரிந்து தாயை தேட வேண்டும் என்று ஓடி ஓடி வந்தேன்.
ஆ ஆ ஆமா, அதனால அழுதுன்னு இருக்கிற.
ஆனா இதுவரை தாய் கிடைக்கவில்லை. என் தாய் எங்க இருக்கிறாள் தெரியவில்லை.
ஏன்பா அழுவுற? உன்னுடைய தாய் ஏன் அடக்கத்தை தான்பா இருக்கிறாங்க.
என்னது?
சொல்லுங்க ஐயா.
சரி, ஏந்துங்கப்பா. கை எதுவும் தெரியல, காது எதுவும் தெரியல.
எவ்வளோ நான் லோலு படுத்தேன், உனக்கு நான் எவ்வளோ லோலு படுத்தேன். நான் நான் எப்படி தான் காட்டுறது நான்.
அப்பா
ஓ,
ஏண்டா ஒரு கால் விட்டுட்டடா.
நான் ஒயின் ஷாப்பாண்ட போனேன், ரெண்டு கோழி கால் வாங்கினேன்.
ஆ
ஒரு கோழி கால் சாப்பிட்டேன், ஒரு கா ஒரு காலை நாய்க்கு போட்டேன். நான் எங்கே விட்டேன் ஒரு காலை?
டேய்
டேய் டேய் கீழே குஞ்சு பாருடா.
நான் குஞ்ச பார்க்க மாட்டேன்.
டேய் கீழே குனிந்து பாருடா.
டேய் குனிந்து பார்.
ஆமா, ஏமாத்தான் சிரிச்சுங்க இருப்பாரு இவரு. எப்பா அவ்வளவுதானே?
என் தாயை பார்க்க வேண்டும். ஆமா
அந்த பக்கம் நீளு.
ஐயா, என் மகன் எங்கேயா?
அம்மா, உன்னுடைய மகனை பார்க்கணும்னு சொன்னிய, என்கிட்ட தான் இருக்கிறான்னு சொன்னேன்.
எங்கே? ஆமா, எங்க இருக்கா?
அப்படின்னு நில்லு. எப்பா, உன்னுடைய தாயை பார்க்கணும்னு சொன்னிய, இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆமா, இங்க தான் இருக்கிறாங்களா?
எங்க தெரியுமா? உன்னுடைய தாய்.
மகனே!
அட பாவி, உட்றா டேய், உட்றா, உட்றா, உன்னை நம்பி வந்தேனேடா பாவி. உட்றா. அட்டை ஓட்டுற மாரி ஓட்டிக்கிறான் பாரு. அந்த பொம்பளைங்களும் பார்க்க பார்த்ததே இல்லையாடா பையன்.
எவ்வளோ காமா
என்ன நடந்தது இப்போ?
ஏன்டா உன்னை நம்பி வந்ததுக்கு நல்லா கழுத்து அறுத்துட்ட. ஏன்டா இனிமே உன் கூட வாயறதா கிடையாது.
மூசிக்கு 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 ஏன்டா ஏன்டா கட்டிக்கு போறோம்னாச்சே, ஒரு மரியாதை கிட்ட போற மானம் கட்டல் பொண்ணுக்கு.
உனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டா போடா.
கற்பகம், அது யார் தெரியுமா?
ஏன்னா யாரு சொன்னா தானே தெரியும்.
என்ன பெற்ற தாய்.
அம்மா உதவி
ஆ
ஆமா, என்ன பத்து மாசம் பெற்ற தாயே அவங்க தான்.
அந்த லட்சணம் வளர்த்துக்கிறான் எக்காச்சாரு.
அப்படின்னா எனக்கு என்ன வேணும்?
உனக்கா சித்தி வேணும்,
ஆ
என்ன பண்றதுமா?
மாமியார், அத்தை.
மாமியார் அத்தையா?
பார், வணக்கம் வை.
ஆ
என்ன மரியாதை போகணும். என்ன உன் நீ வணக்கம் வைக்கிறது அப்படியே அவங்க ஏற்றுக்கொள்வாங்க.
என்னங்க என்னுடைய மரியாதை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
பாத்துக்கு தானுங்கிறேன்.
இப்ப பார்க்க போறீங்களே. ஆமா எங்க இருக்கிறாங்க?
இந்த பார், எதுக்கு தான் நிக்கிறாங்க.
ஆ
இந்த லைட்டை பார்த்துட்டு போக போற.
கண்ணு கூசுதுங்க வேற.
அதை பார்த்துட்டு அப்புறமா எங்கன்னா முட்டி போற போய்.
ஆஹா சரிங்க.
என்ன அதை நிக்கிறாங்க பாரு.
அதோ இருக்காங்களா அந்த சைடு? சரிங்க.
அத்தை
அத்தை அத்தை அத்தை அத்தை அத்தை, உங்க மேல எங்க போய்
அட்டை ஓட்டமே ஓட்டிக்கிறான் பாரு.
என்ன சாப்பிட்ட?
என்னடா தொடங்கிற?
மண்ணு நேரம் தான் இருக்குது. ஏய், உள்ள நான் தேங்க முடி வச்சுக்கிறேன் என்ன?
கண்ணு தெரிஞ்சா தானே ஆம்பளை யாரு பொம்பளை யாரு தெரியல.
ஏத்துடா ஏத்துடா,
ஆப்டா போதுன்ற ஆம்பளை அப்படியே அட்டை ஓட்டமே ஓட்டிக்கிறா பாரு.
அட்டை ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிறாரு. எழுந்துக்கிறாடா எழுந்து.
பட்டுன்னு ஏஞ்சிக்காதா?
அவன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், இப்போ இங்க ஓடிச்சிட்டு போறீங்க அவனை. டேய், நல்லதுக்கு உனக்கு இட காலங்குது, அழிஞ்சு போதாண்டா காலம் பையா உனக்கு.
டேய், ஏஞ்சிக்கிறதுக்கு எதனா புடிமான இருந்தா தான் ஏஞ்சிக்குவே நீ.
உனக்கு தப்பே இல்லடா ஓதிக்கட்டு. ஓதி என்ன பண்ற? ஏய், வயிறு, வயிறு, மாடிச்சு, மாடிச்சு. ஏய், ஒண்ணும் இல்லை எனக்கு இங்க.
ஏன் பாடி வாங்கி சாவறீங்க?
கீக்கிறாரு மாதிரி பிறாயிரியாடா டே. அத்தை, என்ன வாழ்த்துங்கள் அத்தை.
நீங்கள் இருவரும் என்றென்று மனம் போல வாழ வேண்டுமா. எழுந்திரு.
மாமி, என்னைய வாழ்த்து மாமி.
மாமியா
நீ எப்படி ஏண்டா?
அம்மா, அவர் யார்?
உன் தந்தை இருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, முள்ளு நாட்டில் வாழ ராஜா காட்டுறவன் தந்தையே.
எங்க இருக்கிறார்?
வாராதிருப்பாயோ.